Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு வந்து சிவா டெக்ஸ்டைல் இருந்து தான் நம்ம வீடியோஸ் பார்க்க போகிறோம். நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டி சில்க்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக வந்து நிறையா வந்திருக்கு. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம சிவா டெக்ஸ்டைலோட ஒரு சூப்பரான காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து செலிப்ரிட்டிஸ், அதாவது சீரியல் ஆக்டர்ஸ்லாம் வந்து வியர் பண்ணி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரியான சூப்பர் சூப்பரான பியூர் காட்டனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வச்சுருக்காங்க. டீனேஜ் கேர்ள்ஸ்லேருந்து காலேஜ்க்கு ஸ்டாஃப்ஸாக போகிறவங்க வரைக்குமே இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் வந்து விரும்பி இப்போ வாங்கி வியர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ட்ரெண்டிங் காட்டன் சாரீஸ் எல்லாமே நம்ம சிவா டெக்ஸ்டைலில் அவைலபிளாக இருக்குது. வித் ப்ளவுஸோட உங்களுக்கு நல்ல ஒரு கலாம்கரி பிரிண்டடில் ப்ளவுஸ் வர்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சாரீஸ்க்குமே அதுக்கு தகுந்த மாதிரி கலர் கான்ட்ராஸ்டில் வர்ற மாதிரியே வச்சுருக்காங்க. இதெல்லாமே தௌசண்ட் ரேஞ்சஸில் வரக்கூடிய சாரீஸ் தான். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் அண்ட் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதுக்கு வந்து காம்பினேஷனாக உங்களுக்கு கான்ட்ராஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான சாரீ. ஸோ மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் நம்ம சிவா டெக்ஸ்டைல், அதாவது கோயம்புத்தூர் காந்திபுரத்தில் லொக்கேட்டாக இருக்க நம்ம சிவா டெக்ஸ்டைல்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது மட்டும் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சிவா டெக்ஸ்டைலை விசிட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சூப்பரான காட்டன் ஃபேப்ரிக் எல்லாமே வந்து ரீசனபிளான ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே கலாம்கரியில் வரக்கூடிய டிசைனர் ப்ளவுஸ் வந்து வந்துடுது. ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்டிச் பண்ணால் போதும், நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ப்ளைனில் வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் ப்ளைனாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட் ஆனால் கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வந்து டீனேஜ் கேர்ள்ஸ் வியர் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வச்சுருக்காங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு, நிறையா டிசைன்ஸ் அவைலபிள், கலர்ஸ் அவைலபிள். வெறும் ஆயிரம் ரூபா மட்டும்தாங்க. ஸோ செம சூப்பரான கலெக்ஷன்ஸு மிஸ் பண்ணாமல் ஷாப் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ரே நோ ர நா ர நா நா ரே நோ ரே நோ தீம் தூம் தன ததீம் தன தீம் தூம் தன ததீம் தன தீம் தூம் Da na dim dum da na ta dim da na na o da ni ta da ni ta na di ta na na o da ni ta da ni ta na di ta na na ta na da di ya na ta dim dum ta na ta dim ta na dim dum ta na ta dim ta na dim dum ta na ta na dim da na ta dim ta na na ta na dim da na ta dim ta na ta na da di ya na di ya na ta na na ta na dim da na ta dim ta na na ta na da di ya na di ya na ta na na ta dim ta na na ta na da di ya na ta na ta na ta na dim dum ta na ta dim ta na na dim dum ta na ah dim dum ta na ta dim da na dim dum. Sa re ga ma ma ga re ga ma pa da ni sa ni da ni da da ni da sa ni da ni sa re ga re sa ni re sa ni da ni sa ni da ma ma ga re da ni re sa dim dum ta na ta dim dim dum da na dim dum da na dim dum ta na na re no re na re na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da na na da na dim da na da dim da na da na da di ya na di ya na da na na da na dim da na da dim da na na da na da di ya na di ya na da na na da dim தன தன த தி அ த த த த தீம் தோம் தன த தி தன ர தீம் தோம் தன ஆ தீம் தோம் தன த தீம் தன தீம். சரி க ம ம க ரி க ம ப த நி ச நி த நி த த நி த ச நி த நி ச ரி க ரி ச நி ர ச நி த நி ச நி த ம ம க ரி த நி ர ச ரீம் தோம் த ந த ரி ரீம் தோம் த ந தீம் தோம் த ந தீம் தோம் த நா நா ரே நோ ர நா ர நா நா ரே நோ ரே நோ தீம் தோம் தன த தீம் தன ர தீம் தோம் தன த தீம் தன தீம் தோம் தன தீம் தோம் தன த தீம் தன ந ஓ த நி த த நி த ந தி த ந ந ஓ த நி த த நி த ந தி த ந ந த ந த தி ய ந த தீம் தோம் தன த தீம் தன தீம் தோம் தன த தீம் த.